திருப்பத்தூரில் நடைபெற்ற வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின், இந்தியா முழுவதும் எந்த ட்ரெண்ட் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நிரந்தர ட்ரெண்ட் பிளாக் அண்ட் ரெட் தான், கருப்பு சிவப்பு தான். 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தான், 7வது முறையாக திமுக ஆட்சிதான், திராவிட மாடல் 2.0 ஸ்டார்ட் என்று தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரியையொட்டி இன்று சிவாலயங்களில் சிவனுக்கு இரவு முழுவதும் 6 கால சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். விஜய் த்ரிஷா குறித்து நயினார் நாகேந்திரன் அநாகரிகமாக பேசியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் பெண்களுக்கு மிகவும் மரியாதை கொடுப்பவர். அவர் எந்த உள்நோக்கத்திலும் பேசியதாக தெரியவில்லை. அவர் பெண்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் உடையவர் அல்ல. அவரை விமர்சிக்க திமுக காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு தகுதி இல்லை என்று தெரிவித்தார். குஷ்பு ஆர்.என். ரவி குறித்து ஆபாசமாக பேசிய வழக்கில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. எழும்பூர் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை குஷ்பு வரவேற்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், அவரது மனைவி பிரிகிட் மேக்ரான் ஆகியோர் 3 நாள் சுற்றுப்பயணமாக நாளை இந்தியா வருகின்றனர். அதிபர் மேக்ரான் இந்தியாவில் நடைபெறும் AI உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கிறார். வங்கதேசத்தில் சமீபத்தில் நடந்த பொதுத் தேர்தலில் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான BNP கட்சி 209 இடங்களை கைப்பற்றியது. இதன் மூலம் அவர் வங்கதேச பிரதமராக நாளை மறுநாள் பதவியேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பதவியேற்பு விழாவிற்கு இந்தியா, சீனா உட்பட 13 நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. T20 உலகக்கோப்பையில் நேற்று நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் சேர்த்தது. பின்னர் 176 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா 17.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 178 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. T20 உலகக்கோப்பையில் ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டி கொழும்பில் இன்று இரவு நடக்கிறது. இன்று அங்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஆடுகளம் மூடப்பட்ட நிலையிலேயே உள்ளது.